Friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான காம்போ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒரு காம்போ கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மிங்கில். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின், அதுவும் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. அடுத்து வந்து டாலருமே வந்து ஃபார்மிங் தான், ஃபிஷ் டாலர். ரெண்டு பக்கமே க்ளோஸாக தான் இருக்கும் ஃபிஷ் டாலர். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெட்டு, க்யூட்டான ஃபார்மிங் ஸ்டெட்டு. அடுத்து ஃபார்மிங் ரிங்கு. இது மூணுமே வந்து காம்போவாக போடுறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து விநாயகர் டாலர் வச்சு ஒரு ஷார்ட் செயின், அதுவும் ஃபார்மிங் தான். அடுத்து வந்து ஸ்டெட்டு, ஒரு சூப்பரான ஸ்டெட்டு. அடுத்து ஒரு ரிங்கு. இந்த மா இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் டாலர் வச்சுருக்கு, ஹார்டின் மாடல் செயினில் ஷார்ட் செயின். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்டெட்டு, ஃபார்மிங் ஸ்டெட்டு. அடுத்து ஒரு ரிங்கு. இந்த காம்போ பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த காம்போ எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் ரேட்டில் வரும். பார்க்க அச்சசல் கோல்டு லுக்கில் இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.